வணக்கம், நான் லாவண்யா, குஸ்லி ஃபேமிலிக்கு அனைவரையும் வரவேற்கிறேன். சோஷியல் மீடியாவில் விளம்பரம் தேடிக்கிட்டு தங்களுக்குன்னு ஒரு இடம் கிடைக்கணும்னு மக்கள் விரும்பும் முதலமைச்சர் வேட்பாளர் திரு விஜய் அவர்களை யூஸ் பண்ணி ஃபேம் தேடிக்கிறாங்க பார்த்தீங்களா? அந்த ரெண்டு பேர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல இந்த அக்கா வைஷ்ணவி அக்கா வாண்டடாக வந்து சிக்கிறாங்க. ஐபிசி தமிழுக்கு ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. அதில் வந்து இந்த அம்மா வந்து யாருன்னு தலைவர் விஜய் அவர்களுக்கு தெரியாதான்னு கேட்குறாங்க. நான் எத்தனை இன்டர்வியூஸ் கொடுத்துருக்கேன், அத்தனை இன்டர்வியூஸ்லேயும் அவங்க ஒரு இன்டர்வியூ கூடவா பார்த்துருக்க மாட்டார். விஜய் அவர்கள் வந்து ஃபோனில் பேசினாராமா, அதை இந்த வாட்டி தெளிவாக சொல்லலை. ஆனால் இதுக்கு முன்னாடி டிவிகேல இருந்தப்போ அவள் தெளிவாக சொல்லியிருந்தா அந்த பொண்ணு. என்னன்னா, ஒரு குரூப் ஆஃப் கான்ஃபரன்ஸ் கால்ஸில் தலைவர் விஜய் அவர்கள் ஜாயின் பண்ணாங்க. அதில் வைஷ்ணவியை ஒரு வார்த்தை ஏதோ சொல்லியிருக்காரு. இதை வச்சுக்கிட்டு இந்த அம்மா தலைவர் ஃபோனில் பேசினார் பேசினாருன்னு சொல்லி தெரிஞ்சிட்டு இருக்காங்க. இது ரூமர். ஆக்சுவலி குரூப்பில் ஒன் ஆஃப் the மெம்பரா அந்த பேர்லாம் ஞாபகம் இருக்குமானே தெரியல. எனக்கு சத்தியமாக நீ ஞாபகம் இருக்க மாட்ட. உன்னுடைய பேரு சத்தியமாக எந்த காலத்துக்கும் அவரோட வாயில வரப்போகிறது கிடையாது. நீ அதை நினச்சி கனவு காணாத. இதை ஒரு ஃபேம் தேடுற பத்தியா, உனக்கு ஆல்ரெடி இதெல்லாம் தெரிஞ்சு இருந்த சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் குறைஞ்சு போயிட்டே இருக்காங்க. அதனால தயவு செய்து அந்த நினப்போட சுத்திட்டு இருக்காது. தலைவர் விஜய் அவர்களுக்கு நீ ஒரு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணி அவரோட நேம் இன்க்ளூட் பண்ணியிருக்க இல்லையா, அந்த நேம் அது வேலிடே கிடையாது. அவர் எடுத்துக்கவே மாட்டாங்க. கேஸை தள்ளுபடி பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. யார் பண்ணாங்களோ அந்த ஐடிகளுக்கு தான் காவல்துறையினர் வந்து சைபர் கிரைம் மூலமா ஸ்டெப் எடுப்பாங்க. மற்றபடி இதுக்கும் தலைவர் விஜய் அவர்களுக்கும் சம்மந்தம் இல்லை. நான் அடிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. நான் வந்து கேஸ் கொடுத்துட்டேன் இவர் மேலே அப்படின்னு வரணும், இன்டர்வியூவில் வரணும், ஒரு 4 இன்டர்வியூ பேசணும். உங்க டிஎம்கேல யாருமே மென்ஷன் பண்ண மாட்டேங்கிறாங்களே, ஆபாச பேச்சாளர்கள் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி இருக்காரு, நிறைய பேர் இருக்காங்களே, இவங்களெல்லாம் அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொல்ற ரீசன் என்னன்னா, ஆல்ரெடி அவங்க சஸ்பெண்ட் பண்ணாங்கல்ல, அவங்க வந்து எதுக்கு சஸ்பெண்ட் பண்ணாங்கன்னு நல்லா கிளியரா சொல்றேன். சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியை வந்து சஸ்பெண்ட் பண்ணது காரணம் தமிழக ஆளுநர் KN ரவியை பத்தியும் குஷ்பு அவர்களை பத்தியும் தவறா பேசினதுக்கு தமிழக ஆளுநர் சைட்ல இருந்து கம்ப்ளைண்ட் போனதால தான் அவர் மேல அந்த கேஸ். இல்லைன்னா அவர் இன்னமும் அதே கட்சியில நீடிச்சுட்டே இருந்திருப்பார். அப்பையும் தற்காலிகமாக தான் விடுவிக்கப்பட்டார். கேஸ் ஃபைல் ஆகி உள்ள போயிருக்கார் போல இருக்கு. ஏன்னா ஆளுநர் மேலெல்லாம் பேசலாமா? சாதாரணமாக மக்கள் மேலேயே பேசக்கூடாது. தமிழக ஆளுநர் அவர் எப்படிப்பட்டவராக இருந்தாலும் பேசுறதுக்கு ஒரு மாண்பு மிக்க வார்த்தைகளை யூஸ் பண்ணியிருக்கணும். இவர் பண்ணதுக்கு இவருக்கு அந்த ஜெயில் தண்டனை கம்பல்சரி தான். ஆனால் டிஎம்கே என்ன பண்ணுச்சு, தற்காலிகமாக தான் வெளியே விட்டாங்க. திருப்பி அவர் மன்னிப்பு கடிதம் மாதிரி கொடுத்தோன்னே உள்ளே சேர்த்துக்கிட்டாங்க. திருப்பி அதே தான் கண்டினியூ பண்ணிட்டு இருக்காரு. இப்போ என்ன கண்டிச்சாங்க? இப்போ ஒன்றுமே கண்டிக்கலையே. ஆக மொத்தம் டச் பண்ணால் மட்டும்தான் உங்க டிஎம்கேல ஸ்டெப் எடுப்பாங்க.
பெரிய அரசியல் தலைவர்கள்.
உடனே வந்து அதுக்கும் இதுக்கும் லிங்க் பண்ணாத. நீ வந்து டிஎம்கேவை டிவிகேவோட சேர்க்கவே சேர்க்க. டிஎம்கேல எனக்கே வந்து 2 தடவை தவறான வார்த்தைகள் யூஸ் பண்ணி எனக்கு கமெண்ட் வந்திருந்தது. நான் அவங்கள பிளாக் பண்ணிட்டேன், நான் தட்டி விட்டு போயிட்டேன் தான் நான் வீடியோவில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். என்னால் அந்த ஐடி கூட எடுத்து காட்ட முடியும். இதுக்காக நான் வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் மேலே நான் கேஸ் ஃபைல் பண்ண முடியாது. காரணம் என்ன, அவர் இதுக்கு காரணம் இல்லைன்றது அப்பட்டமான உண்மை. ஏன்னா கீழே செய்யறதுக்கு எல்லாத்துக்கும் மேலே இருக்கவங்க பொறுப்பேற்க முடியாது. அடுத்தது இந்த ரோஸ் பிரதர்ஸ் என்னைக்கு வாங்க போகிறாங்கன்னு தெரியல. நானும் பல தடவை சொல்லிட்டு இருக்கேன். இன்னைக்கு சினிமா விமர்சனம் பண்ணுறதுக்கு தலைவன் தலைவி படத்துக்கு போயிருக்கானுங்க. அங்கே போயிட்டு தலைவன் தலைவி படத்தை பார்த்துட்டு அந்த படத்தை பற்றி ரிவ்யூ பண்ணாமல் இவன் பேசுறது பல பேர் மனைவியோடவே இல்லை, அவங்களெல்லாம் உச்ச நடிகர்னு சொல்லிக்கிறாங்கன்னு கமெண்ட் பேசுகிறான். இவனை வந்து நீ தலைவர் விஜய் அவர்களை மென்ஷன் பண்ணுறேன்னு எங்களுக்கு தெரியுது. ஒருத்தரோட பர்சனல் லைஃப் அவருன்னு இல்லை, எந்த ஒருத்தரோட பர்சனல் லைஃப்பை டச் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு உரிமை கிடையாது. யார் கொடுத்தா உங்களுக்கு அந்த உரிமையை? நீ இன்னமும் நான் ஆபாசமாக பேச மாட்டோம், நாங்கள் வந்து ரொம்ப மாண்போட பேசுவோம், நாங்கள் ரொம்ப டீசெண்டாக பேசுவோம்னு சொல்கிறீங்க. இது என்ன டீசன்சி? இதே கேள்வியை தான் அந்த வைஷ்ணவி கிட்டேயும் அந்த நெறியாளர் கேட்டார். ஒரு ஃப்ரெண்டோட விஜய் அவர்கள் இருக்கிற புகைப்படத்தை ஷேர் பண்ணி நீங்கள் அந்த டைம்க்கு என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேட்குறீங்களே, இது நியாயமான்னு கேட்குறாங்க. ஆனால் அதுக்கு சரியான பதில் அந்த அம்மா கிட்ட இருந்து இல்லை. இதே தான் இவனும் பண்ணான், இந்த ரெண்டு பேரும் பண்ணானுங்க. அங்கே இருந்தவங்க சுற்றி இருந்தவங்க எப்படி சும்மா இருந்தாங்க எனக்கு தெரியல. ஒருத்தரோட ஒய்ஃபை பற்றி பப்ளிக்ல நீ பேசலாமா? ஒருத்தர் பர்சனல் லைஃப் பற்றி பப்ளிக்ல நீ பேசலாமா? அப்போது உங்கள் ரெண்டு பேருக்கு ஒய்ஃப் இருக்காங்களா? ஒய்ஃப் இருந்தால் ஒய்ஃப் இல்லை அம்மா, பசங்க, பெண் பிள்ளைகள், அக்கா தங்கைகள், இவங்களை பற்றி நாங்கள் பப்ளிக்ல பேசலாமா? உங்கள் அளவுக்கு தரக்குறைவான ஆளுங்க நாங்கள் கிடையாது. பெண்களை மதிக்கிற கழகம் தான் தமிழக வெற்றி கழகம். வைஷ்ணவி இன்னொன்னும் சொல்லுச்சு, எனக்கு அப்புறம் எத்தனை வைஷ்ணவிகள் மேடை ஏறி பேசினாங்க, நீ எத்தனை காலத்துக்கு மேடை ஏறி பேசின, எப்போ மேடை ஏறின தெரியுமா? இன்டர்வியூலாம் நீ முதல்லலாம் கொடுக்கவே இல்லை. நீ எல்லாத்துலேயும் ஃபேம் தேடிக்கணுன்றதுக்காக இன்ஸ்டாவில் போயிட்டு அங்கங்கே போஸ்ட் போட்டுக்கிட்டு புஸ்ஸி ஆனந்த் ஐயா கூட இருக்கிற ஃபோட்டோஸு அந்த மாதிரி எல்லார் கூட இருக்கிற ஃபோட்டோஸ் எடுத்து எடுத்து அப்படியே ஷேர் பண்ணி இன்ஸ்டாவில் பிரபலம் ஆகிட்டே வந்த. கடைசியில் வெளியே வரேன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் உன்னோட இன்டர்வியூ வெளியே வர ஆரம்பிச்சுது. உங்களை மாதிரி துரோகிகள், பச்சோந்திகள், அந்த மாதிரி பெண் பிள்ளைகள் தமிழக வெற்றி கழகத்துல கிடையாது. புரியுதுங்களா? அதனால அந்த மாதிரி பெண்கள் வெளியே வரணும்னு அவசியமே கிடையாது. நாங்கள் இப்படியே நாங்கள் கண்டக்ட் பண்ணிக்கிறோம். முன்ன மாதிரி அப்படியே ஃபேம் தேடிக்கிட்டு விளம்பரம் தேடிக்கிட்டு எனக்கு எத்தனை இன்டர்வியூ வருது, நான் தான் பிரபலம், நான் தான் பிரபலம் சொல்லிக்கிற ஆளுங்க இங்கே யாருமே இல்லை. இங்கே எல்லாருமே தமிழக வெற்றி கழகத்து தலைவர் விஜய் அவர்களுக்காக மட்டும்தான் இருக்காங்க. அதே போல தமிழக வெற்றி கழகத்துல இருக்கிற தம்பிகள் எல்லாருமே ரொம்ப ரொம்ப உண்மையாவே சொல்றேன், திராவிட முன்னேற்ற கழகத்தை கம்பேர் பண்ணும்போது 100-200% far better. நான் அடிச்சு சொல்வேன். வார்த்தைகள் ஒவ்வொன்றும் அவ்வளவு டீசெண்டாக தெளிவாக தான் போடுறாங்க. அவங்களுடைய பொறுமையை தாண்டி தான் சில நேரத்தில் மென்ஷன் பண்ணுறாங்க. மற்ற நேரத்தில் எப்பயுமே அவங்க மாண்பை அவங்க விட்டு கொடுத்ததே கிடையாது, அவங்க டீசன்சி அவங்க விட்டு கொடுத்ததே கிடையாது. நீ எல்லாம் வந்து இவங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது. உன்ன மாதிரி வைஷ்ணவிகள் இந்த கழகத்துல இருக்க வேண்டாம் தான் நான் அந்த கடவுளை வேண்டிக்கிறேன். இப்படி ஏதாவது ஒன்று ரெண்டு தப்பி தவறி தப்பிச்சு உள்ள இருக்கிறாங்கன்னே வச்சுக்கோங்க, அதுவும் சீக்கிரம் வெளியே வந்துடணும்னு தான் நான் ஆசைப்படுறேன். வந்துருவாங்க அவங்களும் அப்படி இருக்கிறவங்க. அடுத்து இதுதான் ஒரு அரசியல் தலைவருக்கான அழகு. நான் திருப்பியும் சொல்றேன், ஏன் நாங்கள் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்களை இவ்வளோ தூக்கி வச்சு பேசுறோம் அப்படின்னா, தன்னுடைய டீம்ல தன்னுடைய கட்சியில ஒரு தவறு நடக்குதுன்னா பப்ளிக்கா இந்த மாதிரி பண்ணாதீங்க, இது தவறு அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணி பூத் லெவல் ஏஜென்ட்ஸில் என்ன குழப்பம் இருக்குது அதை முதல்ல தீக்குறீங்க, இல்லைன்னா கடும் நடவடிக்கை எடுக்கப்படும்னு ஓப்பனாக எச்சரிக்கை விடுக்கிறார். இது தலைவருக்கு அழகு. ஆனால் இப்போ மற்ற கட்சிகள்ல என்ன நடக்குது அப்படியே பூசி மொழுகிட்டு போக வேண்டியது. ஏன் திராவிட முன்னேற்ற கழகம் வேண்டாம் நாங்கள் சொல்கிறோம்னா, செய்கிறோம் செய்கிறோம்னு சொல்லி 4.5 வருஷம் செய்யாமல் 4.5 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ வந்து நாங்கள் அதை செய்கிறோம் இதை செய்கிறோம்னு சொல்கிறீங்க. இப்போ ஓரணியில் தமிழ்நாடு இந்த ஸ்கீமெல்லாம் கொண்டு வந்து இப்போ வீடு வீடாக வந்து சேர்ந்துட்டு இருக்கீங்கல்ல, உங்களுடன் ஸ்டாலின் வீடு வீடாக வந்து கேம்பெயின் பண்ணிட்டு இருக்கீங்கல்ல, இதுல நான் கேட்குறேன், இது யாரோட காசு? ஒரு ஊடகத்துல சொல்லப்பட்ட விஷயம் 250 கோடிக்கு மேல இதுக்கு செலவு பண்ணியிருக்காங்க. மொத்தமா 250 கோடி எத்தனை சைவர் தெரியுமா? அந்த காசு எங்கேருந்து எடுக்கப்பட்ட காசு தெரியுமா? சாதாரண கிராமப்புற மக்களுக்கு அவங்களுடைய அபிவிருத்திக்கு செய்ய வேண்டிய யூஸ் பண்ண வேண்டிய காசு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து வந்தது. இந்த காசை தூக்கி இதுல போட்டு அபிவிருத்தி பண்றாங்களாமா? இதுல என்ன அபிவிருத்தி நடக்குதுன்னு தெரியல. உங்களுக்கு ஆளை சேர்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்களும் அழகா தமிழக வெற்றி கழக தலைவர் போட்ட மாதிரி ஒரு ஆப் போட்டு இந்த மாதிரி ஆப்ல வந்து ஜாயின் பண்ணிக்கோங்கன்னு போட்டு போக வேண்டியது தானே. வீடு வீடாக போகிறோம், இதுக்கு இவ்வளோ செலவு பண்ணுறோம், ஃபார்மு, பென்னு, ஸ்டிக்கருன்னு எவ்வளோ செலவு பண்ணுறீங்க. இதுவும் நீங்கள் டிவிக்கே பார்த்து காப்பி அடித்த விஷயம்தான். தமிழக வெற்றி கழகம் வந்தால் மட்டும் என்ன பண்ணிடும், இப்போதான் எல்லாமே சூப்பராக போயிட்டு இருக்குல்ல அப்படின்னு கேட்குறவங்களுக்காக நான் ஒரு கேள்வி கேட்குறேன். கிட்னி திருட்டுன்னு இப்போ ஒரு கேஸ் போயிட்டு இருக்கு. கிட்னி எடுத்திருக்காங்க நாமக்கல் சைடில். பல பெண்கள் தங்களுடைய கிட்னியை வந்து காசுக்காக வித்துக்கிட்டு இருக்காங்க, கையில காசு இல்லாம. இதுல நெசவு தொழிலாளர்களும் உட்பட. ஒரு எம்எல்ஏ கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்க அந்த ஹாஸ்பிட்டலை வந்து கிட்னி ஆப்ரேஷன் பண்ணக்கூடாதுன்னு அரசு தடை விதிச்சிருக்கான். எனக்கு புரியலை, இந்த ஆப்ரேஷன் நடக்குதுன்னா இந்த மாதிரி இந்த இடத்துல கிட்னி விற்கிறாங்க, இல்லீகலா இருக்கு அப்படின்ற பட்சத்துல ஹாஸ்பிட்டல்ல இந்த ஆப்ரேஷன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி தடை விதிப்பாங்களா? அந்த ஹாஸ்பிட்டலுக்கே தடை விதிப்பாங்களா? அது டிஎம்கே எம்எல்ஏவோட ஹாஸ்பிட்டல். அரசு இதுக்கடுத்து என்ன நடவடிக்கை எடுத்திருக்கணும்? ஒரு ஹாஸ்பிட்டல்ல இந்த பிரச்சனை போயிருக்கு, அப்ப அடுத்து என்னென்ன நடவடிக்கை எடுத்திருக்கணும்? இதைத்தானே தலைவர் விஜய் அவர்கள் என்ன பண்ணாரு, ஒரு அஜித்குமார் அவருடைய கொலை வழக்கை எடுத்துக்கிட்டு அதுக்கு பின்னாடி 24 நாக்கப் டெத் எடுத்தார் வெளியே. இது உண்மையான அலசி ஆராயிறது ஒரு விஷயத்தை. திராவிட முன்னேற்ற கழகம் கேஸ் அலசுற லட்சணம் இப்படிதான். இந்நேரத்துக்கு தமிழக அரசு என்ன ஆர்டர் கொடுத்துருக்கணும் அப்படின்னா, இந்த மாதிரி இன்னும் எத்தனை ஹாஸ்பிட்டலில் நடக்குது, எத்தனை கிட்னி ஆப்ரேஷன் சமீபத்தில் நடந்திருக்கு, ப்ராப்பராக நடந்திருக்கா இல்லையா, எந்தெந்த டாக்டர்ஸ் இன்வால்வ் ஆயிருக்காங்க, எத்தனை ஹாஸ்பிட்டல் இன்வால்வ் ஆயிருக்கு, அத்தனை பேருக்கும் நடவடிக்கை எடுக்கணுமா, எல்லாத்தையும் பார்த்துருக்கணும். ஆல் ஓவர் தமிழ்நாடு இதை பண்ணியிருக்கணும். ஆனால் பண்ணலையே. ஒரே ஒரு கிட்னி ஆப்ரேஷன் மட்டும் பண்ண தடை விதிச்சிருக்காங்க. இதுதான் உங்களுடைய நடவடிக்கையா? அடுத்தது அந்த குழந்தை, ஒரு குழந்தை திருவள்ளூர் பக்கத்துல அந்த 10 வயது குழந்தைக்கு ஏற்பட்ட
கொடுமைக்கு காரணமானவன் சிக்கினதா சொல்கிறாங்க, போலீஸ் பிடிச்சிட்டதாகவும் சொல்கிறாங்க.
அவன் தானா இல்லையான்னு தெரியல, வட மாநிலத்தவர்னு சொல்றாங்க. அது எந்த ஊர்க்காரனே தெரியல. தேவையில்லாம நம்ம யாரையும் முத்திரையும் குத்தக்கூடாது. ஆனா பிடிப்பட்டவன் உண்மையான குற்றவாளியா இருக்கணும், அந்த கண் துடைப்பா இருக்கக்கூடாது. அடுத்த விஷயம், இப்போ 2 நாளாக ஓடிட்டு இருக்கிற விஷயம், குழந்தை கடத்தல் சம்பந்தமாக சின்ன வயசு பிறந்த குழந்தையிலேருந்து 2 வருஷ குழந்தை வரைக்கும் சேல் பண்ணுறோம் அப்படின்ட்டு இடைத்தரகர்கள் மூலமாக பேச்சுவார்த்தை, இது வந்து ஆடியோ ரிலீஸ் ஆயிருக்கு. இது வந்து ஒரு தமிழ் ஊடகத்தில் நல்லா வருது. அவ்வளோ பப்ளிக்காக அதை ரிலே பண்ணுறாங்க. நான் கேட்குற கேள்வி என்னன்னா, ஊடகங்களுக்கு கொஞ்சமாவது ஒரு பேசிக் இது இருந்தால் முதல்ல என்ன பண்ணிருக்கணும், இந்த ஆடியோவை தூக்கிட்டு போய் போலீஸ்கிட்ட கொடுத்து இந்த மாதிரி எத்தனை சம்மந்தப்பட்டவங்க அத்தனை பேரையும் வேரோட தட்டி தூக்கணும். ஆனால் ஆடியோ ரிலீஸ் ஆயிடுச்சு, கண்டுபிடிக்கிறதுக்காக நான் போனேன் அப்படின்னு சொல்லப்படுற கார்த்திக் அப்படின்றவர் வெளியே வந்து ஊடகத்தில் இன்டர்வியூ கொடுக்க ஆரம்பிச்சிருக்காரு. இந்த மாதிரி எத்தனை கேஸ் தமிழ்நாட்டில் நடக்கும்? அந்த லேடி அங்கே வந்து அவங்க கேஸ் ஃபைல் பண்ணாங்க ஒரு லேடி மேலே. அந்த லேடி அங்கே ரொம்ப சுதந்திரமாக ஃபோன் பேசி திரியிறாங்க போலீஸ்காரங்க நடுவில். இப்படித்தான் அவங்க குற்றவாளினா இப்படித்தான் ட்ரீட் பண்ணுவாங்களா? அவங்க பாட்டுக்கு ஹெட்செட் மாட்டிக்கிட்டு ஃபோன் பேசிக்கிட்டு இந்த பக்கம் அந்த பக்கம் இந்த பக்கம் அந்த பக்கம், அதை 2-3 வாட்டி அந்த ஊடகம் காட்டிடுச்சு. அந்த குழந்தையோட நிலைமை, அந்த மாதிரி எத்தனை பெற்றோர் அந்த மாதிரி குழந்தைங்களை இழந்து நிற்பாங்க. அத்தனை பெற்றோருக்கும் நியாயம் கிடைக்கணுமா வேணாமா? அடுத்து இந்த நாம் தமிழர் கட்சி தம்பிகள் வந்து கொஞ்ச நாள் கம்முன்னு இருந்தாங்க. அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்த்துட்டு எங்கள் லிஸ்ட்டுக்குள்ளே அவங்க இல்லவே இல்லை. எங்களை பொறுத்த வரைக்கும் TVK versus டிஎம்கேன்றதால தான் நாங்கள் யார் பக்கமும் போகாமல் டிஎம்கேக்கு மட்டும்தான் நாங்கள் கேள்விகளை வச்சுட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது நடுவில் இப்போ திருப்பியும் வந்தாச்சு. எது அந்த சடங்கு பண்ணுறது, அந்த மீட்டிங் நடந்தது, இதை பற்றி எல்லாத்துக்கும் உள்ளே வந்து மூக்க நுழைக்க ஆரம்பிக்கிறாங்க. நாங்கள் கேள்வி கேட்குறோம், எதுக்கு உங்கள் தலைவர் வந்து ஆடு மாடை வச்சு மீட்டிங் போட்டார்? அதுக்கு பதிலாக ஏன் ஆடு மாடுகள் அழியுது, விவசாயம் அழியுதுன்னும் போது காட்டில் எக்ஸ்டிங்க்ட் அனிமல்ஸ்னு இருக்குது, அதாவது அழிந்து கொண்டிருக்கிற விலங்குகள்ன்ற பேரில் அவங்க அந்த அனிமல்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு வந்து மீட்டிங் போட வேண்டியது தானே? தைரியம் இருக்கா உங்க தலைவருக்கு? அந்த அனிமல்ஸ் அழிஞ்சாலும் உலகத்துக்கு ஆபத்து தாங்க. அதுங்களையும் காப்பாற்ற வேண்டிய கடமை நம்ம கையில தான் இருக்கு. இதெல்லாம் நாங்கள் பேசணுமா? உங்க தலைவர் என்ன காரணத்துக்காகவோ ஐயா காலில் போய் விழுந்தாரு. கேட்டா சித்தப்பா முறை, தாத்தா முறை, மாமா முறை போய் பேசுவோம் அப்படின்னு ஒருத்தன் அவங்க சொம்பு தூக்கி ஒருத்தர் பேசிட்டு இருக்காரு. எந்த கேஸ்ல இருந்து தப்பிக்க அவர் போய் காலில் விழுந்தாரோ, இல்லை என்ன காசு வாங்குறதுக்காக போய் காலில் விழுந்தாரோ, இல்லை ஓட்டை நாங்கள் பிரிச்சுக்கிறோம், உங்கள் ஓட்டுக்களை பிரிக்கிறோம், அவங்க ஓட்டுக்களை பிரிக்கிறோம், நீங்கள் ஜெயிச்சுக்கோங்க அப்படின்னு ஏதாவது உள்ள பேச்சுவார்த்தை நடந்ததோ என்னவோ பண்ணிட்டு போங்க, அது உங்களுக்குள்ள விஷயம். ஆனால் எதுக்கு தேவையில்லாமல் வந்து திருப்பி இந்த இடத்துல வந்து வாங்கி கட்டிக்கிறீங்க? தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் வந்து தனிச்சு நிற்கிறார். ஸோ இதில் எப்படி இருந்தாலும் அப்படி இப்படின்னு சேர்ந்துடலாம் அப்படின்ற நினப்பில் NTK நாம் தமிழர் கட்சி வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. எப்போ ADMK அவங்க வந்து அழைப்பு விடுத்தோம் இவர் போக மாட்டேன், ஏன்னா நீங்கள் பிஜேபி கூட கூட்டணியில் இருக்கிறதால வர முடியாது, தனித்து தான் நாங்கள் போட்டி போடுவோம் அப்படின்னு சொல்றாரு, தெளிவாக சொல்றாரு. அப்படி இருக்கும்போது இதுக்குள்ளே போய் சேர முடியாதுன்னு தெரிஞ்சு போச்சு. அதனால வேற பிளானை போட்டாச்சு. இதுக்கு வந்து உடனே திருப்பியும் ஆரம்பிச்சு இவங்களை எப்படி தட்டி தூக்குறது? இவங்களுடைய அஜெண்டா என்ன தெரியுமா? டெய்லி டிவிகேவை பற்றி டிவிகேவை சாடி ஒரு வீடியோ 2 வீடியோ போட்டே ஆகணும். போட்டு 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 இவங்களுடைய மக்களுடைய ஆதரவை கம்மி பண்ணணுன்றது தான் இவங்களுடைய அஜெண்டா. மெயின் அஜெண்டாவே இதுதான்.
அப்படி இருக்கும்போது தலைவர் வந்து இப்போ நாங்கள் முன்னாடி பேசலையா, இப்பயும் பேசுகிறோம், நாங்கள் எப்போலேருந்தும் பேசிகிட்டு இருக்கோம். நடுவில் கேப் வந்தது காரணம் இதுதான். கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்த்தீங்க அப்படியே சேரலாம், ஏன்னா அதனால் அமுக்கி வாசிக்கலாம்னு நினச்சிருந்தீங்க. திருப்பியும் அந்த சான்ஸ் இல்லைன்னு தெரிஞ்சதால திருப்பியும் ஆரம்பிச்சிட்டிங்க. அடுத்து அவன் சொல்கிறான், 5 தலைவர்கள் வச்சுருக்கீங்க, அதில் பெரியாரும் கொள்கை தலைவர் தானே, உங்கள் கொள்கை தலைவர் தானே, அப்போ இது என்ன பழக்கம், மூட நம்பிக்கை அப்படின்னு. நான் திருப்பியும் சொல்கிறேன், அது அவங்களுடைய நம்பிக்கை, அதை கெடுக்கிறதுக்கு நீங்கள் யாரு, இல்லை அதை குறை சொல்கிறதுக்கு நீங்கள் யார்? இப்போ வீட்டில் ஒரு அம்மா அப்பா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அப்பா கிட்ட இருந்து அம்மா கிட்ட இருந்து எல்லா நல்ல விஷயங்கள் கெட்ட விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம எடுத்துக்க மாட்டோம். அந்த மாதிரி ஒரு ஒரு பழக்கமாக தான் எடுத்துக்க முடியும். அம்மாவோட எல்லா பழக்கமும் வரணும், அப்பாவோட எல்லா பழக்கமும் வரணுன்ற அவசியம் கிடையாது. அதே போல மக்களுக்கு தமிழ்நாட்டுக்கு என்ன தேவையோ அந்த கொள்கைகளுக்கு மட்டும் நாங்கள் வந்து சரி பண்ணால் போதும். இவர் வந்து மூட நம்பிக்கைன்னாரு, அதனால சாமியே இல்லைன்னாரு, அதனால நாங்கள் சாமி இல்லைன்னு சொல்ல முடியாது. அது அவங்கவுங்களுடைய தனிப்பட்ட விருப்பம், அதுக்குள்ளே நாங்கள் நுழைய விரும்பலை. சில ஊடக நண்பர்களுக்கோ, அதாவது இந்த சோசியல் மீடியாவில் கதறிக்கிட்டு இருக்கிற சில பேருக்கோ வந்து பேசுங்க, சொல்லுங்க, அப்டேட் கொடுங்க, இந்த மீட்டிங்க்கு இவரால் அட்டன் பண்ண முடியாதா இப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் திருப்பி சொல்கிறது ஒரே விஷயம்தான். அவர் ஒரு வாட்டி பேசினாலே அது ஒரு வருஷத்துக்கு தாங்கும். அந்த மாதிரியான பவர்ஃபுல்லான லீடராக தான் தமிழக வெற்றி கழக தலைவர் உருவாகிட்டு இருக்கார். நீங்கள் வந்து சொல்கிற மாதிரி உங்களுடைய வளைவு நெளிவுகளுக்கு சுழிவுகளுக்கு வளைஞ்சு போகிற ஆளாக அவர் வரல கட்சிக்குள்ள. தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் பேசினா அது நேஷ்னல் நியூஸ், நீங்கள் பேசினா ஜஸ்ட் ஒரு லோக்கல் நியூஸ் மட்டும்தான். அதனால் அவர் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைக்கும் அவ்வளவு மதிப்பு இருக்குது. அவர் சும்மா வந்து பேசிட முடியாது. அவர் பேசணும்னா அதுக்கு ஒரு விஷயம் இருக்கணும், நிச்சயமாக தேவையான இன்ஃபர்மேஷன் இருந்தால் மட்டும்தான் அதுக்கு அவர் குரல் கொடுக்கணும். அவர் கொடுக்குற குரல் எப்படி இருக்கும் அப்படின்னா ஆல் ஓவர் எல்லா நியூஸ்லேயுமே கண்டிப்பாக அன்னைக்கு ஃபுல்லாக அவரோட நியூஸ் ஸ்ப்ரெட் ஆகிற அளவுக்கு தான் அவருடைய இம்பேக்ட் இருக்குது. இதுவே போதும் மக்கள்கிட்ட அவருக்கு இருக்கிற ஆதரவை காட்டுறதுக்கு. நீங்கள் என்ன வேணால் கதறுங்க, ஆனால் திருப்பியும் சொல்கிறோம், உங்களுக்கான பதிலடி சீக்கிரமாகவே திருப்பி தரப்படும். யாரெல்லாம் தேவையில்லாமல் தரக்குறைவாக பர்சனல் லைஃப் எடுத்து பேசுகிறீங்களோ அவங்க எல்லாரும் ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக கொடுக்கப்படும். நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. நன்றி, வணக்கம்.